திருக்கார்த்திகை தீப விழா ஐந்தாம் நாள். திருவண்ணாமலையை தரிசனம் செய்தால் வாக்கினாலும் தேகத்தினாலும் மனத்தினாலும் துர்விஷயங்களை சொல்லியும் செய்தும் நினைத்தும் பாவத்தை அடைந்தவர்கள் தன் பாவம் நீங்க பெறுகிறார்கள் என்று சொல்லுகிறது அருணாச்சல புராணம். எட்டு திக்கில் இருந்து அட்ட திக்கு அதிபதிகளும் அண்ணாமலையை வணங்குகிறார்கள். மலைக்கு கிழக்கே அர்க்கமலை என்ற மலையிலே தேவேந்திரனும், தென்பக்கத்தில் இருக்கக்கூடிய தேளிர் மலையிலிருந்து யமதர்மராஜனும், மேற்கு பக்கத்தில் தண்டமலையிலிருந்து வருணனும், வடபக்கத்தில் சூலமலையிலிருந்து குபேரனும், மற்ற நான்கு திக்குகளிலும் இருக்கிற மலைகள் நான்கிலும் இருந்து வாயு, அக்னி, ஈசானன், நிருதி ஆகியோர் அருணாச்சலத்தை பணிகிறார்கள். பிரம்மாவின் சாபத்தை அடைந்த அஷ்டவசுக்கள் திருவண்ணாமலையை வந்து தவம் செய்து தன் சாபம் நீங்க பெற்றார்கள். திலோத்தமையின்பால் ஏற்பட்ட மனவிகாரம் தீர்ந்த இடமும் அருணாச்சலமே. தக்ஷனின் சாபத்தினால் சந்திரனின் உடல் குன்றிப்போக அருணாச்சலத்தை அடைந்து ஈசனருளால் சாபம் நீங்க பெற்றார் சந்திரன். இப்படி பல அடியார்களின் சாபம் நீக்கிய பெருமானும் தேவியும் இதோ அறுபத்தி நான்கு நாயன்மார்களின் பக்தியில் இறுதியில் முக்தியளிக்க திருக்காட்சி தந்த ரிஷப வாகன காட்சியை நம் கண்களுக்கும் இனிய விருந்தாக காட்டும் அழகு தரிசனம் இது. தரிசனத்தினால் நம் பாபங்களும் நீங்கும்.